Welcome back to our channel. நாங்கள் தான் உங்கள் 90s family Suresh Saranya. இன்றைக்கி எல்லாருக்கும் மாட்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் மாட்டு பொங்கல் செலிப்ரேஷன் எப்படி பண்ணோம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா, ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஆதரவு எங்களுக்கும் தேவை. ஸோ நம்மளோட பெல் பட்டன் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோஸ் போடுற வரும். வீடியோக்குள்ளே போகலாம். என்னம்மா பண்ணுறீங்க?
பொங்கல்.
ஆ, பொங்கல் வைக்கிறீங்களா?
பொங்கல்.
சரி, பொங்கல் வரட்டும்.
நான் தலையில வைக்க போறேன்.
ஐயோ, இங்கெல்லாம் வராத ஒரு சாணியா இருக்குது.
Oh no.
நைட்டுக்கு அப்பனுக்கு தூக்கம் கிடையாது. எங்க நெத்தி சூட்டிலாம் வச்சிருந்தா ஒன்றுத்தையும் காணோம்.
எல்லாத்தையும் பிடிங்கி போட்டுடுச்சுப்பா அது.
தப்பா அங்கதான் பாரு, எங்க கிடக்கும். இங்கெல்லாம் பாரு, இங்கெல்லாம் வச்சுக்கிறோம். கிடக்கும் பாரு, அங்கதான் கிடக்கும். கடந்துச்சு அங்கதான்.
அப்புறம் நாளை பண்ணாதுங்க. ஒரு அடுத்த வருஷம் பார்க்கும்போது இது நம்மளான்னு நினைக்காதுங்க. அதுங்க இது என்னப்பா பண்ணிட்டு இருக்க? ஆ?
பூ அள்ளி போட்டுட்டு இருக்கோம்.
இது என்ன மாமா செஞ்சிட்டு இருக்கிறாங்க?
தெரியல.
தெப்ப குளமா? பூ மாடு மிதிக்க. நம்ம வீட்டில் இப்போ ஏறு மாடு.
அங்கே வச்சிடாத, சரி வச்சிடாதம்மா.
ஆ,
இல்லை.
ஏறு மாடு தெப்ப குளத்தை மிதிக்க போகுது. அதனால சாணியால் இன்னைக்கு தெப்ப குளம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஏ, அந்த பூவெல்லாம் அள்ளி போடுங்க.
எல்லா பூ அந்த காயத்தில் இருக்கிறதுக்கெல்லாம் கிள்ளி போடுறேன்.
இன்னும் பொங்கல் வரலல்ல?
அங்கே வைக்கணும்ப்பா, எடுப்பா
ஏ, பொங்கல் வரும்போது எல்லாரும் பொங்கல் பொங்கல் கத்தணும் என்ன ஏஷியா?
எடுப்பா எடு.
ஓகே.
சூப்பர். இதெல்லாம் இப்படி பிச்சு போடுறதுக்கு தான் எடுத்துட்டு வந்தது.
ஆ,
அப்புறம் எதுக்கு பொங்கலா பொங்கல் பொங்கலா
என்னது? ஆ, பொங்கலா பொங்கல்.
மாட்டு பொங்கல் அப்படிதானே?
இப்போதான் நம்ம வீட்டில் பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ரேஷியாம்மா, என்ன பண்ணிட்டு இருக்கோம் நம்ம இப்போ?
இந்தாடா திரும்ப
பொங்கல் செஞ்சிட்டு இருக்கீங்களா? இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெப்பக்குளம் பண்ணிட்டு இருக்கோம்.
அரும்பில் முதல்ல கொண்டு
இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் மாடுங்கள்லாம் இருக்கிறதுனால அவங்கள வந்து தெப்பக்குளத்தில் வச்சு மிதிக்கிறதுக்காக தெப்பக்குளம் பண்ணிகிட்ருக்கோம். மாமா தான் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. என்னது திராவிப்படியா? ஐயோ, வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்ம கிராமத்தில் மாட்டு பொங்கல்லாம் இப்படி தான் பண்ணுவோம். ஸோ மறக்காமல் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம் பார்த்தீங்களா?
போதும் போதும், குத்தாத.
நம்ம வீட்டில் உள்ள குட்டீஸுங்களுக்கெல்லாம் ஒரே மாதிரி ட்ரெடிஷ்னல் வியராக சாரீ கட்டியாச்சு. இப்போது இங்கே பாரு ரேஷியா, இங்கே பாரு, அம்மா பாரு.
அச்சா, இந்த பக்கமா இந்த பக்கம் வரக்கூடாதுப்பா.
ஆ சரி,
குடி நான் கொட்டுறேன்.
போய் கூட சட்டையெல்லாம் கறியாக்கி வச்சிருக்கிற பாரு.
ஆ.
கத்து.
பொங்கலோ பொங்கல்.
ரோஷி சொல்லுப்பா. பொங்கலோ பொங்கல்.
ஏய், கரும்பு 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 கரும்பு. போதும் போதும் போதும். எல்லாம் வாங்க, இந்த பக்கம் வாங்க. முடிஞ்சு போச்சு, வாங்க வாங்க வாங்க.
பொங்கல். எல்லாருக்கும் அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
தண்ணி கொடுங்க.
இது இன்னும் கிட்ட வாடா
அதை பொரியலாம் இல்லைப்பா. இப்ப
எத்தனை தப்பா சொல்றது?
எந்த பக்கமா?
இப்படி நில்ற சனி மூலையில
பத்த விட்டுதான் கற்பூரம் பத்த வச்சிருப்பாங்க இந்நேரம். திரும்பாத.
போடாத எப்படா
வாமா இந்த பக்கம்.
எல்லாம் நல்லா சூப்பராக பண்ணுறீங்க. பொங்கல் பொங்கல் வச்சு படைக்க சொன்னா வெறும் இலைய வச்சு படைக்கிறீங்க.
Oh no.
ஆ?
Pongal வைக்காம கல்பூரம் பத்து குச்சி பொத்தலாம்.
என்ன போங்க.
பொத்துனா என்ன பொத்துனா என்ன?
எடுத்துருவா எடுத்துருவா. விட்டுருந்தா அடுத்து கற்பூரம் எடுத்து பொத்து இருந்துருப்பாங்க.
கொண்டாளி
அதான் பொங்கலே போடுறாங்க. அதுக்குள்ள சார் வத்தியெல்லாம் வச்சு சுற்றி விட்டாரு.
சுத்தல பொத்தி வச்சுக்கிறோம்.
எடுப்பா.
சக்கரை பொங்கல் உள்ளே வைக்கிறதா அப்பனா?
சக்கரை பொங்கல்லாம் இல்லை, அவ்வளோதான்.
அப்புறம்
வெறும் பொங்கல், உள்ளே வெறும் பொங்கல் தான்.
ஐயோ ஐயா,
வெறும் பொங்கல் தான் வைக்கணும். இதெல்லாம் மாட்டுக்கு ஊட்டிடணும்.
மாடுங்கள்லாம் அழகா வர்ணம் பூசி ரெடி ஆயிட்டாங்க.
ரெடி ஆயிட்டாங்க.
மாட்டுப்பொங்கல்.
எனக்கு தெரியாதா? ஆனா போன வருஷம் பொங்கலுக்கு இப்படி பண்ணல. நான் போன வருஷம் பொங்கலுக்கு இப்படி பண்ணல.
கரும்பு இப்போ உடச்சு ஊத்துற தேங்காய் அதெல்லாம்.
எதுக்குப்பா பொங்கல் வைக்கிற?
தீர்த்துக்கு போடு.
கட்டிக்கலாம் கட்டிக்கலாம், அப்புறமேட்டு நான் கட்டி விட்றேன். ரஷ்யா
சனி மூளைக்கு வா, நானும் சொல்லுவேன்.
நவரு நவரு.
கோயிலுக்கு பொம்மை கட்டி விட்றேன்.
கோயிலுக்கு போகும்போது கட்டிக்கலாம் வாங்க மறுபடியும்.
ஆமா, உங்களுக்கு அந்த பக்கம் தட்டுமா?
இந்த பிள்ளை பாரு எப்படி உட்காந்துக்கிச்சு. அந்த சொம்பு எடுத்து உங்க சனி மூலையில எந்திரி வினிஷா.
இதா
வினிஷா எந்திரி.
கொண்டா.
யா
தாச்சி விட்டுற போறாங்க.
இந்த பாரு அப்பா பாரு, அப்பா பாரு சாமி கும்பிட போகிறாங்களா பாரு, மாடுலாம் வரப்போகுது பாரு.
ஏ பொறுமையா என்ன என்ன
மாடு
இந்த பாரு இப்போ அப்பா பண்ணுவாங்க பாரு. இது என்னது கலக்கிற பாரு, அப்பா பாரு தேங்காய் உடைக்கிறாங்க பாரு.
எல்லாத்தையும் இறக்கிட்டேன்.
அப்பா எனக்கு கொஞ்சம் தண்ணியில இருக்கா?
வேற வேணிலாம் கட்டிக்குவேன்.
தண்ணி இல்லைப்பா இதில்.
எதுக்கு எதுக்கு இல்ல?
ம்,
பேச மாதிரி எடுத்து எப்படி
அது தீர்த்தம்.
ஐ தண்ணி வருது தண்ணி வருது தண்ணி வருது.
சொருகிக்கிச்சு.
தண்ணி
அது உனக்கு என்ன
அது
வருது தண்ணி வருது தண்ணி வருது.
வேணும் வெட்டி
மாட்டுக்கு தீர்த்தம்பா.
நீட்டமா
அப்படியே கொத்துப்பா.
இந்த மக்கள்
அதையும் தூக்குறதான்.
மாட்டு ஆடு கூட ஆடு
ஏன் நல்லா இருக்குதுங்க.
தமிழ் இரு வினிஷா.
ம்
தண்ணி ஆள் நினைச்சா ஆ எடுத்துட்டு வைடா.
ஏங்கணுமா?
பொங்கலா பொங்கல் பொங்கலா பொங்கல் பொங்கலா பொங்கல் பொங்கல்
முதல் இது அப்படித்தாம்மா இருக்கும்.
வீட்டில் போகிறது விட்டு
இரு இரு இரு, அப்பா என்னமா பண்ணுறாங்க.
எப்படிப்பா இப்படி தான் வைக்கணுமா?
அப்படித்தான் வைக்கணும். அங்க வை, அங்க வை, நடுவலையில வை.
கிழக்கு திருப்பியே.
ஏய் பொங்கல் பக்கம் திருப்பி வை.
வீட்டு பக்கம் திருப்பி வைப்பா. இப்படி திருப்பா.
ஆ ஏ அப்பா,
ஏய் ஏய் நேருக்கு காட்டுற.
ஏ தெப்ப குளத்தை காட்டு, தெப்ப குளத்துக்கு வச்சு முன்னாடி பாடுறீ. தெப்ப குளத்தை தாண்டி காட்டுறப்பா.
ஏய்
அதை வை, அது சாமிக்கு வை.
அப்பா
ஆ அப்பா பாட்டு தண்ணி தருவாங்க தண்ணி தருவாங்க. எல்லாம் அப்பா எல்லாம் தண்ணி தான் கேட்குதுங்க.
அப்பா இன்னி
மாமா தண்ணி
அது அப்படியே வை.
இதுவும் தண்ணி தான்.
அப்புறம்
இப்போ
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
அது போ நீர் வளம் நீர் வளம்
கற்பூரில் நீர் நீர் இல்லை.
இது
கற்பூரத்தை சொல்லி சாமி கும்பிட்டு
இரு இரு, இப்போ மாடு கூட்டிகிட்டு வருவாங்க.
அந்த இந்த மூட்டில்
தாத்தா பாரு மாடு கூட்டிகிட்டு வருவாங்க.
புடிச்சிட்டு வருவாங்க.
நீர் வளம்
கற்பூடு
இரு அப்பா அப்பா சாமி கும்பிட போகிறாங்க.
கற்பூரடு.
எடுத்துட்டா
அந்த பக்கம் நிற்கிறியா இந்த பக்கத்தை வருவியா?
தான் சேர் வாங்கிருக்கோம்.
ஆமா,
ஏப்பா இந்த பக்கம் நின்று காமிக்கிறியா அந்த பக்கம் நின்று காமிக்கிறியா?
கற்பூரத்தை போட்டு
அரிக்குதா? அட பாரு எல்லாரும் இப்போ பரிசு தராங்களா?
வைடா போட்டுடா.
ப்ரைஸ் தராங்களா? ஆ அந்த பேர் இப்போ தாத்தா சூடம் கொத்து போகிறாங்க. இன்னும் வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
வா
ஆ எல்லாம் பொங்கல் பொங்கல் சொல்லுங்க, சாமி கும்பிடுங்க எல்லாரும்.
சாமி கும்பிடுங்க எல்லாரும். கிழக்கு பாரு, சாமி கும்பிடுங்க.
ம்
இப்படி திரும்பிக்கோ தக்ஷா ரேசியா.
இதோ அவங்களும் ஆயா வர கூப்பிட்றாங்க, வர வர எல்லாரும் இப்போ சாமி கும்பிட போகிறோம். மோஷி நின்று சாமி கும்பிடு.
இந்தடா இந்தாடா முஷி.
பாப்பா சொல்லு.
ம் ம்
ஒளி போட்டு தான்
நல்லா கரும்பு எல்லாத்தையும் எடுத்துட்டு
நீர் கொடுக்கலாம்ல. நீர் எடுத்துட்டு வாங்க. நீர் எடுத்துட்டு வாங்க, போய் எடுத்துட்டு வாங்க.
எங்கப்பா? சரி நான் தூக்கிறேன் வா. இப்போ போய் நொகை எடுத்துட்டு வரணும்பா. நொகை கலப்பெல்லாம்.
நகை வந்தால் போதும்.
நொகை இருந்தா நொகை எங்க குடிக்கிறேன்? எப்படி
ஒரு வழியாக சாமி கும்பிட்டாச்சு.
போட்டு சுற்றணுமா?
இப்போ வந்து ஏர் மாடு வந்து நம்ம வந்து தெப்ப
மூணு சுத்த வேணா, இதை மட்டும் சுத்தி வா.
சரி இப்போ
குளத்துல இறக்க போகிறோம்.
எல்லாத்துக்கும்
மாடுங்கெல்லாம் ரெடியாகி வந்துட்டு இருக்காங்க.
ஏர் மாட்டு மட்டும் புடி.
அப்படியே இல்லை, இப்போ இதை எடுத்துக்கோங்க ஒரு ஆள்.
ஒரு ஓரமா வாங்க.
இந்த பக்கம் வரீங்களா அந்த பக்கம் போகணுமா?
வா, கிழக்கு திருப்பி நிறுத்தணும். வா வா வாடா
வண்டி மட்டும் நான் விட்டீங்கன்னா
வாடா
அது ஒன்றும் ஆகாது. வாங்க அந்த இது எடுத்துக்கோங்க, நொகை
வா வா.
வா.
எடுத்துக்கோங்க.
ஏய் தக்ஷான் தானே வா.
சுத்தி வாங்க சேட்டு. அதான் யார் இப்பெல்லாம் தூக்கிட்டு திரியிறாங்க.
சரி நவருங்க, பின்னாடி வாங்க, எல்லாம் பின்னாடி வாங்க.
ஏய் வா
நான் முன்னாடி நின்னா தான் வீடியோ எடுக்க முடியும்.
இன்னும் தள்ளி இப்படி யா, இன்னும் கொஞ்சம் தள்ளி இப்படி.
வா வா.
அடுப்பு சுத்தி வந்தா தான்.
அடுப்பை சுற்றி அப்படி வா.
அந்த அடுப்பை சுத்தி வாங்க.
அட பின்னாடி வாங்களேன். எங்க அங்கே போய் என்ன நீ என்ன பண்ணுறீங்க?
போம்பல போம்பல, பின்னாடி போம்பல.
ஏய் ஏய்
பின்னாடி
பின்னாடி வந்து நில்லுங்க.
பொங்கல்
ஏய் வா, இங்க சாணி போடுது.
அட
கரும்பு எடுத்துக்கண்டா. நொகை எடுத்துனா கரும்பு எடுத்துக்கிட்டா இதெல்லாம் அவ்வளோதான்.
நான் முன்னாடி தான் நிற்பேன்.
வேணாம், எல்லாம் இங்கேயே தான் இருக்குது, உள்ளே
மாடை போக சொல்லு,
இங்கே தான் இருக்குது.
தான் இருக்குது.
அது அப்படியே சுற்றினா தான் சுற்றினா தானே வா.
மாடை போக சொல்லு, மாடை போக சொல்லு.
பின்னாடி வாங்கல.
மாடுலாம் வேணாம்,
ஏன்னா காசு கீசு ஏதாவது வேணுமா?
ஏய் நொகம் நொகம் நல்லா எடுத்துக்க.
ஆ
நொகம்
எல்லாம் இங்க தான் இருக்குது. ஆறு படம் தூக்குறதுக்கு ஆள் இல்ல.
இப்போ எப்படி
பட்டை பொங்க இங்கே போடுறா.
சுத்தி வா. சேட்டு சேட்டு சளி மொழி இல்ல, போ சேட்டு.
நான் பாப்பா, நான் போடுறேன். வாடா நீ போடுறா.
ஒப்ப கத்துறாங்கன்னா நீ கத்தாத.
பொங்கல் பொங்கலா பொங்கல், மாட்டு
பொலியோ
பொங்க பொங்க பொங்கலோ.
பொங்கல், பொங்கலா பொங்கலா பொங்கல்,
பொலியோ
பட்டை பொங்க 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 பால் பொங்கலோ.
பொங்கலா பொங்கல், பொங்கல் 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 பொங்கல், மாட்டு பொங்கல்,
பொங்கல் பொலியோ பொலி பட்டி பொங்க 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 பால் பானை பொங்கலோ பொங்கல் பொலியோ பொலி பட்டி பொங்க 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 பால் பானை
பட்டை பொங்க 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 பால் பால் பொங்கலோ. ஏ முடிச்சுக்கோ. பட்டை பொங்க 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 பால் பால் பொங்கலோ.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பட்டை பொங்க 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 பால் பால் பொங்கலோ.
போங்க நீங்க, போங்க போங்க, போப்பா.
பொலியோ பொலி பட்டி வந்துட்டியா?
பொலியோ பொலியோ,
பட்டை பொங்க பொங்க பொங்க
பொங்க பொங்க
3 சுத்த ஆயிடுச்சா?
பால் பால் பொங்கலோ.
பொங்க,
இல்ல ரெண்டு தான்.
இல்லம்மா ரெண்டு தான். பட்டி பொங்க பொங்க பொங்க
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொல்.
அவ்வளோதான். இப்போ இதை எடுத்துருமா? வாமா கொண்டா.
இந்த பக்கமா வரீங்க?
இங்கே எடுத்துருவா.
வேணா ஒண்ணு வேணாம்.
இங்கடா இங்க எடுத்துருவா.
இப்படி தானேப்பா சந்தியா வருவாங்க.
ஏய் இங்க எடுத்துருவாடியா.
இவ்வளோ பண்றாங்க பாரா. நீ பிடிச்சிட்டு வாப்பா ரெண்டு மாட்டியும்.
வாப்பா வாப்பா விட்டுட்டு வாப்பா.
அப்படியே ஓரமா ஒதுங்கி வாவ.
ஆ வாப்பா.
அப்படி
ஆ
வாங்க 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 வாங்க. எதுவுமே மிதிக்கல.
வரக்கு திருப்பி நிமிஷம் அவ்வளோதான்.
அது மிதிக்கவே இல்லை.
எடுத்து வா.
ஒண்ணு மட்டும்தான்.